ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த திருச்செந்தூர் முருகன் சவால் விட்டு சொல்கிறேன் தங்கமே, நிச்சயமாக இன்று இரவுக்குள் உனக்கு நல்லது நடக்கும். என் மீது நம்பிக்கை வைத்துள்ளாய்தானே? என்னை முழுவதுமாக நம்புகிறாய்தானே? என் பேச்சை கேட்பாய்தானே? நான் சொல்வதை கேள், நான் சொல்வதை நம்பு. பார்த்துவிட்டு கேட்காமல் தட்டிச் செல்லாதே, தாண்டி சென்று விடாதே. நிராகரிக்கக்கூடாது தங்கமே. என் மீது முழுமையான பக்தி வைத்துவிட்டால் நான் சொல்வதை கேள், நிச்சயமாக நடக்கும். இன்னும் எத்தனை நாள்தான் இப்படி இழந்து போன விஷயங்களை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருக்கப் போகிறாய்? உன் உறவுகளானது உன்னை விட்டு போய்விட்டால் என்ன? அதை நினைத்தெல்லாம் வருத்தப்படக்கூடாது. அன்பை மதிக்கவில்லையா? விட்டுவிடு. எதையும் உணராத அறியாத மனம் படைத்தவர்கள் என்று நினைத்து அதை விட்டுவிடு. அவர்கள் வழியிலேயே விட்டுவிடு, அவர்கள் போக்கிலேயே விட்டுவிடு. இதை நினைத்து கொண்டு உன்னுடைய நிமிடங்களை எல்லாம் செலவழித்து கொண்டு உன் வாழ்க்கையில் அனுபவிக்கப் போகும் சந்தோஷத்தை இழந்துவிடக்கூடாது, நிம்மதியையும் இழந்துவிடக்கூடாது. வாழ்வது ஒரே ஒரு முறை. வாழும்போது எது கிடைக்கிறதோ அதை அனைத்தையும் சந்தோஷமாகத்தான் ஏற்றுக்கொள்ளணும். எனக்கென்று ஒரு நாள் வரும், அன்றைக்கு பேசிக்கிடலாம் என்று வேதனையில் இருக்கிறாய். நீ பேசி என்ன பயன் தங்கமே? அவர்கள் அப்படித்தான் திருந்தாத மனிதர்கள். அவர்களை நீ கணக்கில் எடுத்து பேசினால் உன் நிம்மதியை ஒட்டு மொத்தமாக இழந்து விடுவாய். உன்னிடம் எத்தனை பேர் அன்பாக இருக்கிறார்கள், அவர்களிடம் பேசு.
நான் எதுவும் கேட்க சொன்னேன்.
ஆனால் மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட நீ தங்கக்கூடாது, கேட்டுக்கோ. உன் கோபமானது நியாயமானதுதான், ஆனால் அது வேண்டாமே. கோபம் கொடூரமான ஒன்று. அந்த கோபத்திற்கு கெட்டது செய்வதற்கு அதீத சக்தி உண்டு. கோபத்தை விட்டுவிடு.
இந்த புக்ஸ் வாங்கி கொடுத்தாங்க.
எதிரியை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்ததே, அந்த எண்ணத்தையும் அந்த எண்ண உணர்வையும் அழித்துவிடு. ஏன் உனக்கு இன்று இந்த நினைப்பு வந்தது? வேண்டாம் தங்கமே. உனக்கு இன்னும் சில விஷயங்கள் இல்லை, பல விஷயங்கள் புரியாதவையாக உள்ளன. நீ மலை போல் நினைத்திருக்கும் பிரச்சனைகளை எல்லாம் நான் ஏற்கனவே தீர்த்து விட்டேன். ஆனால் நான் எத்தனை முறை சொன்னாலும் நீ அந்த பயத்திலேயே இருப்பதால் தான் சரியாகி போன பிரச்சனையை தீர வேண்டும் என்று தொடர்ந்து வேண்டிக் கொண்டிருக்கிறாய். அது தீர்ந்து போய்விட்டது. பிரச்சனை என்றால் இப்படி இடிந்து போய் உட்கார்ந்து விடலாமா?
இனி வரப்போவதெல்லாம் நல்ல காலங்கள் என்று நினைத்துத்தான் ஒவ்வொரு கட்டத்தையும் நீ நகர்த்தணும். வாழ்க்கையில் எதையெல்லாம் நீ நிரந்தரம் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அதையெல்லாம் நிதர்சனம் இல்லாத பொய்கள் என்று புரிந்து கொள்ளத்தான் இங்கு சோதனைகள் என்று வந்து கொண்டே இருக்கிறது. யாரை எதிர்பார்த்திருந்தாயோ அவர்களால் உனக்கு நன்மை இல்லை என்பதை உணர்த்தத்தான் உன் முன்னால், உன் கண் முன்னால் அவர்களுடைய சுயரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தி காட்டினேன். ஆனால் நீயா நீயோ வெகுளியாக இருக்கிறாய். வெள்ளந்தித்தனமாக இருப்பது நல்லதுதான். ஆனால் வெளுத்ததெல்லாம் பால் என்று இருந்துவிட்டால் உன்னை குட்ட குட்ட குனிய வைத்து விடுவார்கள். அவமானப்பட்ட காலத்தை நினைத்து பார்க்காதே. அவமானப்பட்ட காலம் கெட்ட காலம் என்று நினைத்து பார்க்கக்கூடாது. இந்த காலங்கள் மாறிவிட்டன. கவலைப்படாதே. இனி உனக்கு நல்ல காலம்தான் தங்கமே. பயப்படாதே. நீ சந்தோஷமாக இருந்தால்தான் உனக்குள் தைரியம் பிறக்கும், தன்னம்பிக்கை பிறக்கும். எதையும் சாதிக்கலாம் என்ற எண்ணம் உன் மனதில் உதிக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். திரும்பச் சொல்கிறேன், கலக்கம் அடையாதே. கலக்கமானது வேறு ஏதோ பாதையில் கொண்டு போய் விட்டுவிடும். நிறைய பேர் உனக்கு நிறைய நிறைய அனுபவத்தை புகட்டித்தானே இருக்கிறார்கள். யார் உன்னை காயப்படுத்தினால் என்ன? யார் உனக்கு துரோகம் செய்தான் என்ன? யார் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தால் என்ன? நீ அமைதியாக இரு. அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அமைதியாக இரு. பொருட்படுத்தக்கூடாது. பொருட்படுத்தினால்தான் பிரச்சனை. கண்டுகொள்ளாமல் சென்று கொண்டே இருந்தால் நீ எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா கெட்டதை நினைத்தால் நல்லதை சரிவர நீ நடத்தி செல்ல முடியாது. இனிமேல் உனக்கு வெற்றி கொண்ட நேர்முகம் மட்டும்தான் இருக்கணும். அப்படியென்றால் நான் சொல்வதையெல்லாம் நீ கேட்கணும். உன்னை அழுத்தும் எல்லாவற்றையும் துணிந்து தூர எறிந்து உன்னுடைய வேலையை பார். உன் வாழ்க்கையில் பார்த்த விஷயங்கள் உன் மனதில் ஆழமாக பதிஞ்சிருக்கிறது. அதையொட்டி மனதளவில் உள்ள பாதிப்பு தான் உன் எண்ணங்களாக வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. உன் ஆதங்கம் எனக்கு புரிகிறது, புரியாமல் இல்லை. உன் ஆதங்கமானது எந்த அளவில் இருக்கிறது என்று எனக்கு தெரியும். உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது என இந்த நிலை உன்னுடைய கண்ணீர் அனைத்திற்கும் என்னிடம் பதில் இருக்கிறது. ஆனால் உன்னுடைய கண்ணீர் அனைத்திற்கும் என்னிடம் பதில் இருந்தாலும் எப்ப சொல்ல வேண்டுமோ அப்போது நான் தருகிறேன்.
இதையெல்லாம் உண்மையான மனதோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதில்தான் உன் பிடிவாத குணம் தெரிகிறது. கண்டுபிடித்து விட்டேனா உன் முருகன்? அது என்றைக்கு மறைகிறதோ அன்று உன்னிடத்தில் ஆசைப்பட்ட அத்தனை மாறுதல்களும் கிடைக்கும். நீ எதிர்பார்த்த நல்ல நல்ல நிகழ்வுகளும் நடக்கும். பின்னென்ன, எந்த வேண்டுதலையும் நீ வைக்க தேவையே இருக்காது. நான் தான் சொல்லிவிட்டேனே, என் பிள்ளையை காப்பது இந்த திருச்செந்தூர் முருகனின் கடமை மட்டும்தான் என்று. உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களையும் தெரியாமல் இருக்கிறேன் என்று நினைத்தாயா? உன் எண்ணங்கள் என்ன, ஆசைகள் என்ன, கனவுகள் என்ன, உன்னுடைய தேவைகள் என்ன எனக்கு தெரியும். எது நன்மையோ அதை மட்டும்தான் நான் செய்வேன். கேட்டுக்கோ. என்னை நம்பினால் நீ என்னிடம் எந்த வேண்டுதலையும் வைக்க தேவையில்லை. நீ எது செய்தாலும் சரி, நீ எது பேசினாலும் சரி, எனக்கு தெரியும். என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் நான் சொல்வதையெல்லாம் கேள். கலக்கமடையக்கூடாது. உன் வாழ்க்கை நிச்சயம் பொற்காலமாக இருக்கும். எதற்குமே பயப்பட தேவையில்லை. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைத்துவிடும். ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். எதிர்கொண்டு விடு. கஷ்டங்களை பார்த்து ஏன் பயப்படுகிறாய்? நீ முருகனின் பிள்ளை. கஷ்டங்களை பார்த்து பயப்படக்கூடாது. யாருக்குத்தான் இங்கு கஷ்டம் இல்லை? அனைவருக்கும் இருக்கிறது. அதை எதிர்த்து போராடி வருவதுதான் உண்மையான வாழ்க்கை. ஓம் முருகா போற்றி போற்றி.